இப்போ ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா வேதத்தில் எந்த வரி எடுத்து நீங்கள் படித்தாலும் அந்த விளக்கத்தின் அடிப்படையிலே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கன்னா நேரான பாதையை காட்டும். வேதத்தில் ஒவ்வொரு வாக்கியமே உங்களுக்கு அந்த பாதையை காட்டிகிட்டே இருக்கும். அதில் தெளிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும், தெளிவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த விளக்கத்தை நம்ம அடைந்தோமோ வேதம் நமக்கு இறங்கியிருக்குன்னு அர்த்தம். விளங்கிருச்சுன்னா இப்போ நீங்கள் எந்த வாக்கியத்தை வேதத்தில் எந்த வழிகாட்டுதலை நீங்கள் படித்தாலுமே ஒரே நேர்கோட்டில் உங்களுக்கு காட்டும். சொல்லி கொடுத்தது இல்லை, உள்ளத்துலேருந்து வழிகாட்டும் வேதம், வழிகாட்டும், ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டும். அப்போ தான் வேதம் இறக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். உங்களுக்கு விளங்கிருச்சா தான் இறக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இப்போ வேதத்தின் எந்த வரி எடுத்தாலும் அதே கோணத்தில் உங்களுக்கு காட்டும், வெளிச்சம் காட்டும். ஒவ்வொரு முறையும் வேதம் இறக்கப்படும் போது ஒரு புதிய ஒளி நமக்கு வருது. முன்னர் நமக்கு கிடைத்த அந்த வெளிச்சத்தில் இன்னும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குமே தவிர வேறு டோட்டலாக வேறு வழியில் அப்படி இருக்காது. நீங்கள் புரிந்து கொண்டதிலிருந்து இன்னும் புரிதல் அதிகமாக இருக்கும். முற்றிலும் புதிதாக இருக்காது, வேறு விதமாகலாம் இருக்காது. அப்புறம் முதல்ல கொடுத்தெல்லாம் ஓரமாக வச்சுருங்க, அது வந்து காலாவதி ஆயிடுச்சு, இப்போ வேறு ஒன்று வந்திருக்கு அப்படிலாம் கிடையாது. வேதம் அப்படி சொல்லாது. கொடுத்த அறிவிலிருந்து இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும், இன்னும் அதிகரிக்கும். அப்படி தான் வேதத்தின் விளக்கங்கள் வரும். புரியுது? அதனால் யாரும் வந்து நம்மளை ஏமாற்ற முடியாது. நீங்கள் உணர்வை பின்பற்றவங்களாக இருந்தால், வேதம் கொடுக்கப்பட்டவர்களாக இருந்தால். ஏன்னா உருவத்தை கொண்டு அங்கே விளக்கங்கள் இல்லை. உங்கள் உள்ளத்தில் நீங்கள் விளங்கிக்கிறது தான் வேதத்தின் விளக்கங்கள். வாழ்க்கையில இருந்து ஒரு கேள்வி, புத்தகத்திலிருந்தும் ஒரு கேள்வி, எப்படி வேணாலும் இருந்தாலும் சரி, விளக்கம் புத்தகத்திலிருந்து, அதாவது உங்களுடைய புத்தகம், இந்த புத்தகத்திலிருந்து நம்ம படிக்கும்போது இந்த புத்தகமும் சரிபார்க்குது. நம்ம உணர்வு இங்கே புத்தகம் இருக்குது, இந்த புத்தகமும் அதை சரிபார்க்குது, இதையும் சரிபார்க்குது, இதையும் சரிபார்க்கிறது, கேட்கக்கூடிய அந்த விளக்கத்தையும் சரிபார்க்கிறது. இதை கொண்டு தான் சரிபார்க்குறோம். இப்போ வேதம் வழிகாட்டு, நமக்கு வழிகாட்டு. இப்படி தான் வேதம் வழிகாட்டு. நம்ம எதையும் செய்கிறதே இல்லை. தெளிவடைஞ்சிட்டு நீங்கள் என்ன உங்களுக்கு தெளிவாக இருக்கோ அதை செஞ்சுட்டு வாங்க. அவ்வளோ. என்ன காரியம் நான் வேண்டுமென்றாலும் நீங்கள் அந்த விளக்கத்தின் அடிப்படையில் செஞ்சுட்டு வாங்க, உங்களை அது சரி பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களை சரியான பாதையில் அது கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். வேதத்தின் விளக்கம் உங்களுக்கு இறங்கி இருந்தால் சரியான பாதையில் உங்களுக்கு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும், பிரிக்காது. செய்கிற வேலைகள் வேறு வேறு வேலைகளாக இருக்கலாம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யக்கூடிய வேலைகள் வேறு வேறாக இருக்கலாம். ஆனால் அந்த எண்ணம் நல்லதாக இருக்கும். வேதம் உங்களை நல்லபடியாக வச்சுருக்கும் அந்த காரியங்களில். அதில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவிகளாக இருந்துகிட்டே இருப்பீங்க, உதவியாக இருந்துகிட்டே இருப்பீங்க ஒவ்வொருத்தரும். நான் உங்களுக்கு உபதேசிப்பது 34:46. நான் உங்களுக்கு உபதேசிப்பது ஒரே ஒரு விஷயத்தை பற்றித்தான். ஒரே ஒரு விஷயந்தான் உங்களுக்கு சொல்வதெல்லாம், ஒரே ஒரு விஷயந்தான். புதிய புதிய விஷயம்லாம் கிடையாது, புதுசு புதுசாலாம் கிடையாது. ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான். என்னது? நீங்கள் இரண்டு இரண்டாகவோ தனித்தனியாகவோ அல்லாஹுக்காக எழுந்து அமர்ந்து சிந்தித்து பாருங்கள்.
அல்லாஹுக்காக என்ன? கடவுள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கார், அவருக்காக கொஞ்சம் பார்க்கலாம், அவருக்காக பிரார்த்தனை பண்ணலாம், அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கலாம், அவருக்கு எதாவது சாப்பாடு போட்டு போடலாம், ரொம்ப நாளாக சாப்பிடாம இருக்காங்க இல்லையா? அப்படியா? அல்லாவுக்காக. நீங்கள் யாருக்காக ஒன்று செய்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அது இல்லை, நீங்கள் செய்கிறீங்க இல்லையா? அல்லாவுக்காக செய்கிறீங்கன்னா
நம்மளோட தேவைக்காக.
அல்லாஹ்னா என்ன?
இறைவன் பொருத்தத்தை அடைவதற்காக.
அவனை தவிர இல்லைங்கிற அந்த எண்ணம், அதாவது நன்மையை தவிர இல்லைன்னு அர்த்தம். அவனை தவிரனா அவனை ஒருத்தர் இருக்கான், அவனை தவிர கிடையாது, வேறு யாருமே கிடையாது அப்படி அர்த்தம் இல்லை. நல்லது நீங்கள் நினச்சிங்கன்னா, நல்லதை நீங்கள் விரும்புனீங்கன்னா அதை தவிர இல்லை. கெட்டதை நினச்சிங்கன்னா அதை தவிர இல்லை, கெட்டது மட்டும். அப்போது அவனை தவிர இல்லை அப்படின்னா உங்களுடைய தேவையை தவிர இல்லைன்னு அர்த்தம். எந்த தேவையை நீங்கள் விரும்புகிறீங்களோ அந்த தேவையை தவிர உங்களுக்கு இல்லை. அப்போ ஒவ்வொரு தேவையும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது, உள்ளத்தில் கொடுக்கப்பட்டுட்டே இருக்குது. அதை தவிர இல்லை அப்படின்றத சிந்திச்சு பாருங்க. அப்படி சிந்திக்கும் போது உங்களுக்கு தனியாகவும் அந்த எண்ணம் வரும், சேர்ந்தும் வரும். ரெண்டு ரெண்டாக வருது அப்படின்னா நல்லதும் வருது, கெட்டதும் வருது. இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இப்படி செய்ய, இப்படி சொல்கிறாங்களே அவங்கன்னா, அப்படி சொல்கிறாங்களே, ஓகே, தனியாகவும் வருது. இது மட்டும் ஒன்று வரவும் செய்யுது. அப்போ நீங்கள் சிந்திக்கும் போது வருது. அப்போ இதில் அல்லாவுக்காக, அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைக்கு வந்துருங்க. இப்போது எந்த ஒரு விளக்கம் வரும்போது உங்களுடைய தேவை என்னன்னு வந்துருங்க, தனித்தனியாக வந்துருங்க, அங்கே வந்துருங்க. அல்லாவுக்காக, அல்லாவுக்குன்னு வந்துருங்க. அதாவது அவனை தவிர இல்லைன்னு வந்துருங்க. உங்களுடைய தேவை ஒரு குழப்பம் வரும்போது உங்களுக்கு என்னன்னு வாங்க, எது சரின்னு வாங்க. அப்பாவுக்கு எது சரி, அம்மாவுக்கு எது சரி, நாட்டுக்கு எது சரி, அதனால் உங்களுக்கு எது சரின்னு வாங்க. ரெண்டு வருது, தனியாகவும் வருது. இப்போ அவனை தவிர இல்லைன்னு எண்ணத்துக்கு வாங்க. இப்போ தெளிவு வரும் உங்களுக்கு. சிந்திக்கும் போது எந்திரிக்கிறீங்கன்னு அர்த்தம். சிந்தனை உங்களை எழுப்புகிறது. சிந்தனையிலிருந்து ஒரு செய்தி உங்களுக்கு வரும்போது உங்களை எழுப்புகிறது. அது தனியாகவும் வருது, ரெண்டு ரெண்டாகவும் வருது. இப்படியும் செய்யலாமே, அப்படியும் செய்யலாமே, அப்படி ரெண்டு பேர் ரெண்டு விதமான சொல்கிறாங்க. இப்போ அல்லாவுக்குன்னு வந்துருங்க, அவனை தவிர இல்லைன்னு வந்துருங்கன்னு அர்த்தம். அதாவது உங்களுடைய தேவையை தவிர இல்லைன்னு வந்துருங்க. எது சரி அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா, அதில் நில்லுங்க. அப்பா சொன்னதுனால செய்வோம், அம்மா சொன்னதுனால செய்வோம், எங்கள் வாத்தியார் சொன்னால் சரியாக இருக்கும், அப்படி இல்லை. உங்களுக்குள்ளே வாங்க. உங்களுக்குள்ளும் அதே ஒளியை தந்திருக்கின்றான். உங்களுக்குள்ளும் அந்த வேதம் உண்டு. சிந்தித்து பார்த்து தெளிவு பெறக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கும் உண்டு. உங்களுடைய ஆன்மா உண்டு. அங்கே வழிநடத்தக்கூடிய ஆன்மா ஒவ்வொருவருக்கும் உண்டு. அதுதான் அல்லாஹுக்காக, உங்களுக்காக, அந்த நன்மைக்காக. அதாவது நீங்கள் நல்லா இருந்து எல்லாரும் அழியிற அந்த எண்ணம் இல்லை அங்கே, புரிஞ்சுக்காங்க. அல்லாஹுக்கான்னு சொல்லும்போது.
உங்களுக்கு நன்மை, அந்த நன்மையில் நீங்கள் விளையும் பொழுது எல்லாருக்கும் நன்மை. ஒவ்வொருத்தருக்கும் அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கோம். நல்லதை மட்டும்தான் படைச்சிருக்கான். நீங்கள் நிராகரிச்சிங்கன்னா இப்போ கெட்ட பலன் தரும். அதான் கெட்டதை படைக்கல, நீங்கள் நிராகரிக்கிறீங்க. மனிதனுடைய எண்ணத்திற்கு மாறுகிறது, அகிலங்கள் மாறுகிறது, மனிதனுடைய எண்ணத்திற்கு மாறுகிறது. அப்போ அவனை தவிர இல்லைங்கிறது தான் இறுதி. உங்களுக்கு ஒன்றை பற்றித்தான் உங்களுக்கு உபதேசம் எல்லாம் ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான், அவனை தவிர இல்லைன்னு வாங்க. இது உணர்வு, வாயில சொல்லக்கூடிய வார்த்தை அல்ல. அல்லாஹான்னு சொன்னால் அதான் அர்த்தம், நீங்கள் சிவன்னு சொன்னால் அதான் அர்த்தம், கிறிஸ்துன்னு சொன்னால் அதான் அர்த்தம், ஒவ்வொன்றுக்கு அர்த்தம். ஆனால் நீங்கள் வேறு வேறு அர்த்தம் வச்சுருக்கீங்க, வேறு வேறு அர்த்தம் வச்சுக்கிட்டு அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. சொல்கிறதுனால ஒரு நன்மையில் விளங்கிக்கணும். உங்களுடைய தேவைகளாக உங்களுக்கு அறிவிக்கின்றான். தாயும் புள்ளியாக இருந்தாலும் வாயும் வயிறு வேறு அப்படின்னா எண்ணம் என்ன, எண்ணத்தை கொண்டு என்ன என்ன தேவைகள் வேறுன்னு அர்த்தம். தாயும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறு வேற என்ன, தனி வயிறு தனி வயிறு அப்படி இல்லை, தேவைகள் வேறு வேறுன்னு அர்த்தம். ஒரு நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் தேவைகள் வேறு வேறு. அந்த தேவையை தவிர இல்லை. இது அல்லாஹ், இதுதான் கடவுள், இதுதான் இறைவன், இதுதான் கிறிஸ்து. என்னென்ன பேரில் நீங்கள் சொல்லிக்கிறீங்களோ, புத்தன் என்ன அர்த்தம் சொல்லிக்கிறீங்களோ அந்த அர்த்தம் இல்லை. அர்த்தம் உங்கள் ஒவ்வொருவர், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய தேவைகளில் இருங்கள். அந்த தேவைகள் உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் அறிவிக்கிறது என்பதை சிந்தித்து தெளிவு வரும்போது ஒன்றாகவோ இல்லை ரெண்டு ரெண்டாகவோ உங்களுக்கு வரும். நீங்கள் எழும்போது ஒரு தெளிவு வரும்போது நீங்கள் எழுகிறீர்கள், நீங்கள் இருக்கிற நிலையை விட்டும் எழுகிறீர்கள். அப்பொழுது ஒன்றாகவோ ரெண்டாகவோ உங்களுக்குள் அது வருகிறது. இப்போ அதில் எது நீங்கள் பார்க்கணும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அவனை தவிர இல்லைங்குவாங்க. அங்கே உங்களுடைய தேவைகளை தவிர இல்லைன்னு வாங்க. அந்த தேவை உங்களுக்கு சரியானது பாதையை காட்டும். உங்களுக்கு உபதேசிப்பது அந்த ஒன்றை பற்றி மட்டும்தான், அவனை தவிர இல்லை, உங்களுடைய தேவைகளை தவிர இல்லை. அந்த தேவை உங்களுக்கு சரியான பாதையை தான் காட்டுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த ஒன்றை பற்றி தான் உங்களுக்கு அறிவிக்கப்படுது வேதம் முழுவதும். அந்த ஒன்று தான் உங்களுக்கு உபதேசிப்பதெல்லாம். உங்களுடைய தேவைகளுக்கு வாருங்க. அது சுயநலம் இல்லை. சுயநலம்னா நீங்கள் நல்லா இருக்கணும், எல்லாரும் கெட்டு போகணும் அப்படின்னு அர்த்தம் சொல்கிறாங்க. அது கிடையாது. நல்லா இருக்கணும்னு விரும்புறது சுயநலம் கிடையாது. நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா நல்லது தான் செய்வீங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அதான் இயற்கை. நான் மட்டும் நல்லா இருக்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா வேதத்தையுடையோரில் ஒரு பிரிவார அங்கே வந்துடுறீங்க நீங்கள். சுயநலம், அந்த சுயநலம் வேற. அப்போ உண்மையான சுயநலம் என்னென்ன, நல்லது தான் நீங்கள் செய்வீங்க, நல்லதை தான் விரும்புவீங்க, நல்லதை தான் செய்வீங்க. ஏன்னா அந்த நல்லதை விரும்பி வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியாக தான் இருக்கும். இந்த ஒரு மரம் பின்னாடி இருக்கு இல்லையா, சாப்பிட முடியுமா உங்களால்?
சாப்பிட முடியாது உங்களால். அவ்வளோ காய்ச்சிருக்கு ஒரு பழம். இறைவன் கொடுத்தால் அப்படிப்பட்டது. ஒவ்வொரு நன்மையும் ஒவ்வொரு மனிதனும் அப்படிப்பட்டதான். நீங்கள் சுயநலமாக இருந்தீங்கன்னா இறைவன் சொல்லக்கூடிய சுயநலத்தில், நீங்கள் சொல்லக்கூடிய சுயநலத்தில் கிடையாது. வேதத்தையுடைய ஒரு பிரிவாரை நீங்கள் பின்பற்றினால் அவங்கள அப்படி இல்லை. நீங்கள் உங்களை பின்பற்றினால் வேதம் உள்ளே அறிவிக்கப்படுகிறது, அதை பின்பற்றினால் அதிலிருந்து விளைச்சல் நன்மையாக கணக்கில்லாமல் நீங்கள் வச்சுக்க முடியாது, கொடுப்பீங்க, நீங்கள் பிடிக்கவே முடியாது, அதா ஊற்றாக பெருகும். அவனை தவிர இல்லைன்னு நீங்கள் இருந்தீங்கன்னா, இப்படி சொல்லக்கூடிய உங்கள் நண்பருக்கு பைத்தியம் கிடையாதுன்னு சொல்கிறேன். பைத்தியக்காரன் மாதிரி சொல்கிறாரு அப்படி இல்லையா? அவன் அறிவிக்கிறான், உங்களுடைய நண்பருக்கு பைத்தியம் இல்லை, சரியாக தான் சொல்கிறான்னு சொல்கிறான். அவருக்கு பைத்தியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது இல்லையா? இருக்கிற மாதிரி எப்படி கொடுக்குறது? நீ கொடுக்குறதில்ல, அதே வலிஞ்சு ஓடும். அதானே ஊற்று. ஊற்றுக்கு என்ன பாதையை போட்டான்னா அந்த பாதையில் போகுது இல்லை. ஊற்று நீங்கள் கேட்காமே அது வரும் இல்லையா? இந்த இடத்துல ஊற்று இருக்குன்னு அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். நீங்கள் ஊற்று தேடிலாம் போகிறதில்ல, நான் இங்கே இருக்கேன்னு அதை காட்டும். இல்லைனாலும் உங்களை தேடி அது வரும், அந்த ஊற்று வரும். அப்படி இருக்கும் இறைவன்ட்டு அருளை அவனை தவிர இல்லைன்னு நம்ம வாழும் பொழுது, சிந்திப்பதற்காக எழுந்தமரும் போது, அதாவது எழுந்தமர் சிந்தனையில் நம்மளுக்கு கிடைச்ச அந்த பலன்களில் நாம் எழும் பொழுது அது உங்களுக்கு ஊற்றாக. அப்படி சொல்லக்கூடிய அவர்களுக்கு பைத்தியம் இல்லை. நம்மளை சேர்த்து வைக்கணும், சேர்த்து வைக்கணும், 7-7 தலைமுறைக்கும் சேர்த்து வைக்கணும், ஊர் ஊராக பிடிக்கணும் நமக்கு, அதெல்லாம் சொல்லலை. இப்படி சொன்னால் பைத்தியக்காரத்தனமாக இருக்குது இல்லையா? அவன் பூரா நாடை பிடிக்கிறான், ஊரை பிடிக்கிறான், அது பிளாக்கில் வாங்கி போடுறான். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் இல்லை, நல்லதை மட்டும் கொண்டு வாழ்ந்துட்டு மட்டும் வாங்க, உண்மையை நீங்கள் எடுக்க வேண்டிய இல்லைன்னு சொன்னால் தாராளமாக ஒவ்வொருத்தங்கிட்டையும் இருக்குது. அப்படி சொல்லக்கூடியதை அவங்க சொல்கிறாங்க. அவங்க பைத்தியக்காரன் சொல்கிறாங்க, இறைவன் சொல்கிறான் பைத்தியக்காரன் இல்லை, அவங்க சரியாக தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு கடினமான வேதனை வருவதற்கு முன்னர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் அல்லாமல் அவர் வேறில்லை. உங்களுக்கு கடினமான வேதனை வந்துடும், நீங்கள் வேதத்தையுடைய ஒரு பிரிவாரை நீங்கள் பின்பற்றினால் உங்களுக்கு கடுமையான வேதனை வந்துவிடும் என்று அவர் அறிவிக்கக்கூடியவராக இருக்கிறார். நீங்கள் அதை பார்த்து பைத்தியக்காரன்னு சொல்கிறீங்க. நல்லபடியாக செலவு செஞ்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு சொன்னால், செலவு செஞ்சுட்டா நாளைக்கு என்ன பண்ணுறது அப்படி, நாளைக்கும் வரும்ல, நாளைக்கும் வரும்ல. நீங்கள் எப்படி சொல்லி கொடுக்குறீங்க? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அவன் ஏமாந்துட்டு இருக்கும்போதே எவ்வளோ முடியும் அள்ளிக்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க அதானே? ஒவ்வொரு நாளும் நான் காற்றை வீசச் செய்கின்றேன், ஒவ்வொரு நாளும் சூரியனை எழுந்திருக்க செய்கின்றேன், ஒவ்வொரு நாளும் விதையை முளைப்பிக்க செய்கின்றேன். நீங்கள் என்னத்தை சேர்த்து வைக்கிறீங்க?
நீங்கள் வேதத்தை விட பிரிவாரை பின்பற்றினால் அவர்கள் உங்களை வேதனைக்குள் ஆக்கிவிடுவார்கள், கடுமையான வேதனைக்கு. அதற்கு எச்சரிக்கை செய்பவராக அவர் இருக்கிறார். அவங்க உங்களுக்கு எச்சரிக்கை பண்ணுறாங்க, உங்கள் உணர்வின் பக்கம் திருப்புறாங்க. அவனை தவிர இல்லைன்னு சொல்லக்கூடிய உங்கள் உணர்வின் பக்கம் அவங்க திருப்புறாங்க. அவருக்கு ஒன்றும் பைத்தியம் கிடையாது. எல்லாரும் இதை விட்டுட்டு வெளியே போய் தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? நல்லதை தேடி ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறீங்க, புண்ணிய ஸ்தலம்னு போகிறீங்க, இங்கே போனால் நல்லதுன்னு போகிறீங்க. அவர் உங்களை உங்கள் பக்கம் திருப்புறாரு, அவர் ஒன்றும் பைத்தியம் இல்லைன்னு சொல்கிறார். உங்களுக்கு கடுமையான வேதனை உங்களுக்கு வந்துடும், அதுக்கு முன்கூட்டியே எச்சரிக்கை செய்கிறாங்க. உள்ளத்தின் பக்கம் திரும்புங்க, எங்கேயோ தேடி போகாதீங்க. இறைவனை தேடுறேன் இறைவனை தேடுறேன்னு எங்கேயோ தேடாதீங்க. நன்மை உங்களுக்குள் இருக்கிறது, அங்கிருந்து அவன் வழிகாட்டுகின்றான், அங்கே திரும்புங்கன்னு சொல்லக்கூடிய அவரை பைத்தியக்காரன்னு சொல்லாதீங்க. அவர் பைத்தியம் கிடையாதுன்ற. புரியுதா? ராத்திரி அலாரம் வச்சு எந்திரிக்கிறது இல்லை. நான் ஃபோன் பண்ணுவேன், நீ எந்திரிச்சிரு, ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ரெண்டாக நம்ம சிந்திப்போம் அப்படி. சரியா? அவன் தூக்கத்தையும் கெடுத்து, நீங்களும் அலாரம் வச்சு உங்கள் தூக்கத்தையும் கெடுத்து, அவன் தூங்க சொல்லும்போது நீங்கள் எந்திரிச்சு, அவன் எழுப்பும்போது தூங்குறீங்க, தூங்க சொல்லும்போது எழுந்திருக்கிறீங்க. சரியா? நிறைய பேர் அலாரம் வச்சு எந்திரிச்சிட்டு இருக்காங்க. தூக்கத்தை கெடுத்து, உடம்பை கெடுத்து, பகலில் புறம் தூங்கிட்டு செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் நம்மளை எல்லாத்தையும் கெடுத்து வச்சுருக்காங்க. சரியா? நம்முடைய உணர்வை பின்பற்றணும். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உணர்வை பின்பற்றுங்க. அந்த உணர்வு நல்லதை மட்டும்தான் அறிவிக்க புரிஞ்சுக்கோங்க. அப்போ என் இஷ்டத்துக்கு நான் பண்ணுவேனா பண்ணவா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இல்லை. அது நல்லது மட்டும்தான் சொல்லும் உங்கள் உணர்வு. ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லது மட்டும்தான் சொல்லும்.